எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு வரலட்சுமி விரதம் வந்து வருதுங்க. இந்த தடவை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது ஆவணி மாதத்திற்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில தான் வரும் அப்படின்னு வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை ஏகாதசி திதி வந்து நமக்கு இருக்குது. அதாவது மகாலட்சுமி தாயாருடைய கணவரான பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த திதியும் இதில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஆடி மாதத்தின் நிறைவு நாளும் வந்து இந்த நாள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவணி முதல் தேதி வந்து பிறந்துருது. இந்த நாளில் கலசம் வச்சு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் என்பது குறித்தெல்லாம் தெளிவான விளக்கத்தோடு ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டாச்சுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த பதிவு வந்து பாருங்க. மேலும் அன்று அவசியம் பூஜை அறையில ஒரு குறிப்பிட்ட பொருளையாவது வாங்கி வைப்பதன் மூலமா நம்முடைய செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் என்பது குறித்து மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடியோ கூடலுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக, அதாவது நம்முடைய தாய் தந்தையர், அவங்களுடைய தாய் தந்தையர், மாமியார் மாமனார் இந்த மாதிரிலாம் வழிபாடு செஞ்சாதான் நாம் வழிபடணும் அப்படின்ட்டுலாம் கிடையாதுங்க. யார் வேண்டுமானாலும் புதிதாய் கூட வழிபாட தொடங்கலாம். இதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். இந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். மேலும் பதினாறு செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். மேலும் திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இந்த பூஜையை செய்வதன் மூலமா மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கணவன் வந்து அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால எங்க வீட்டில் வந்து இந்த பழக்கம் இல்லை, அதனால எனக்கு வழிபாடு செய்யலாமான்னு தெரியல அப்படின்ட்டுலாம் இனிமேல் எந்த ஒரு குழப்பத்தையும் மனசுல வச்சுக்காதீங்க. தாராளமா வந்துட்டு வழிபாடு செய்யலாம். கலசம் வைப்பதற்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட படம் இருக்குது இல்லையா, மகாலட்சுமி தாயாருடைய படம், அது நீங்கள் தனியாக வச்சுருந்தாக்களும் அதை கூட நீங்கள் எடுத்து வச்சு அன்னைக்கு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு பூக்கள் சூடி ஏதாவது இயன்ற நிவேதனம், அதாவது சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ நீங்கள் வச்சு வழிபாடு வந்து செய்யலாம். எங்கள் வீட்டில் தனியாக வந்து மகாலட்சுமி தாயாருடைய படம் இல்லை, அஞ்சு சுவாமியில ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த படத்தையும் கூட எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. கலசம் வைக்கிறவங்க தான் குறைஞ்சது மூன்று நாட்களாவது வீட்டில் கலசம் வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ படம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு மறுநாள் வந்து அதை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே நீங்கள் தாராளமாக வந்து வச்சிடலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வழிபாடு செய்வாங்க. அதாவது நல்ல பிரம்மாண்டமாக பெருசாக வந்து கலசம்லாம் அமைச்சு அம்மனுடைய திருமுகமெல்லாம் வச்சு நல்ல புடவை கட்டி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும், அதாவது வெள்ளி நகைகள், தங்க நகைகள், கட்டுக்கட்டான பணம் இந்த மாதிரி வச்சும் கூட வழிபாடு வந்து செய்வாங்க. மேலும் வீட்டுக்கு நிறைய சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் கிஃப்ட், அதாவது ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், இது கூட குங்குமச்சிமிழ். இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுசாக அப்படி கிஃப்ட்டு செட்டுன்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பேக்கேஜை வாங்கி வச்சுட்டு அது மாதிரி கூட ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பூஜைக்கு வந்தவங்கள வெறும் கையோடு அனுப்பாமல் ஏதேனும் இந்த மாதிரி பொருட்களை கொடுத்து அனுப்பும்போது மகாலட்சுமி தாயார் வந்து மனம் மகிழ்வாங்க, நம்ம கொடுத்ததுக்கு மேலே நமக்கு வந்து திரும்ப கொடுப்பாங்க அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது எல்லாருமே இப்படி டாம்பீகமாக வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும், எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிடணும், இந்த மாதிரி செஞ்சாதான் மகாலட்சுமி தாயார் வந்து மனம் குளிர்வாங்க, நம்ம வீட்டில் தங்கி இருப்பாங்க அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அது ஒருபோதும் வந்து சரியே கிடையாது. ஏன்னா மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதை பார்க்குறவங்க. அதாவது கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனம் இருக்கு, ஆனால் வந்து செல்வ வளம் வந்து பத்தலை. அப்போ இவங்களுக்கு நிறைய செல்வம் கொடுத்தோம் அப்படிங்கும்போது இவங்களும் நாலு பேர்த்துக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நம்முடைய மனதை பார்த்து நமக்கான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய தாய். அதனால நீங்க நல்லா பிரம்மாண்டமா பண்ணுனாதான் மனம் மகிழ்வாங்க, சிம்பிளா பண்ணுனா அவங்க அதை பூஜையை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்க ஒருபோதும் வந்து நினைக்க வேண்டாம். இப்போ ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னாவே போதும். வெறும் இருபது ரூபாய் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை நீங்கள் திருப்திகரமாக வந்துட்டு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்து அனுப்ப முடியும். சரி, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னா எப்பவும் போல் நீங்கள் பூஜை அறை இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. படத்தை எடுத்து வச்சு தூய்மைப்படுத்தி நல்லா மல்லிகை பூக்களால் வந்துட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது வந்துட்டு வாங்குங்க. ரெண்டு வாழைப்பழம் வச்சிங்கன்னா கூட போதும். ஆரஞ்சு ஆப்பிள்னு கூட நீங்கள் வாங்க தேவையில்லை. அடுத்து பூக்கள் வந்து மல்லிகை பூ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தாமரை பூ கிடைச்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து சூட்டலாம். இதெல்லாம் விலை அதிகமாக இருக்கும், எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பூ உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்குதோ அந்த பூக்கள் கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இல்லை எங்களால் பூக்களே வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பச்சரிசி இருக்குது இல்லையா, அந்த பச்சரிசியில் கொஞ்சம் நெய் விட்டு மஞ்சள் கலந்து நல்லா அர்ச்சதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அர்ச்சதை போதும் நம்ம அம்மனுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யறதுக்கு. அடுத்து சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து நம்மளால செய்ய முடியும். அதனால அதையாவது நீங்கள் வந்துட்டு செய்யறது சிறப்பு. இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயாசம் வந்து செய்யுங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து நெல்லிக்கனி கிடச்சிச்சு, அதாவது நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு வைக்கலாம். எந்த பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமான் படம் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த படத்திற்கு முதல்ல பூஜை செஞ்சுட்டு அதன் பிறகுதான் அன்றைய நாளுக்குரிய தெய்வத்துக்கு நீங்கள் வழிபாடு செய்யணும். இல்லைன்னா சின்னதாக மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு ரெண்டு அருகம்புல் வச்சு விநாயகர் பூஜையை முடித்த பிறகு குலதெய்வ பூஜையை முடித்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணமாகாத கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள், உங்களுக்கு அஞ்சு பேர் ஏழு பேர் இப்படின்னு எத்தனை பேர்த்த கூப்பிட்டா வருவாங்களோ அந்த மாதிரி ஒரு மூணு பேரையாவது நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து வர வச்சிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை சொல்லி அந்த அர்ச்சதையாலவே வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு அர்ச்சனை வந்து செய்யுங்க. இப்போ எங்களுக்கு மொபைல் ஃபோன் கூட சாதாரண ஃபோன் தான் இருக்குது, இந்த பெருசாக ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடையாது, எங்களால் யூடியூப்பில் கூட மகாலட்சுமி தாயார் பாட்டு போட முடியாது, ஏன்னா இன்டர்நெட் வசதி இல்லை அப்படின்லாம் நினைக்கிறவங்க ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் வாயளவுலேயே இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து சின்னதாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு வந்து விற்கிறாங்க. ஒரு கயிறு ஒரு ரூபான்னு சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு வந்து பத்து கயிறு வந்து அப்படியே செட்டாக வந்து கொடுக்குறாங்க. இந்த கயிறு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வெறும் பத்து ரூபாய் தான் உங்களுக்கு வந்துட்டு செலவாகும். இன்னும் கொஞ்சம் உங்களால் செலவு பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்ணாடி வளையல் வந்து ஒரு ரெண்டு டசனோ இல்லை ஒரு டசனோ வாங்கிட்டு வந்து நீங்கள் கூப்பிட்டுருக்கிற பெண்களுக்கு ஒரு நாலு வளையல் கொடுக்குற மாதிரி வரும். அதாவது இந்த கைக்கு ரெண்டு அந்த கைக்கு ரெண்டுன்ட்டு போடுவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அடுத்து மஞ்சள் கிழங்கு வந்து நமக்கு தேவைப்படும். இது விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு கிடைக்குது, கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே செஞ்சு பலனடையக்கூடிய வகையில் தான் வந்துட்டு சொல்ல போகிறேன். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். இப்போ பூஜையெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த பெண்களுக்கு ஏதாவது மகாலட்சுமி தாயாருடைய பாடல்கள் தெரிஞ்சால் அவங்களையும் வந்துட்டு பாட சொல்லுங்கள். அவங்க கையிலையும் இந்த அர்ச்சதை கொடுத்து அம்மனுக்கு வந்துட்டு போட சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு அதன் பிறகு அவங்களுக்கு நீங்க செஞ்ச அந்த பிரசாதம் இருக்கு இல்லையா, பா பாயசமோ இல்லை சர்க்கரை பொங்கலோ அதையும் நீங்க கொடுத்து அவங்களுடைய வயிறை முதல்ல நீங்க நிறச்சி விடணும். அதன் பிறகு தாம்பூலம் கொடுப்பதற்கு நீங்க ரெண்டு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பாக்கு வந்து வைங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் வைங்க. இது கூட அந்த விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ வாங்கிக்க சொன்ன பாருங்க, அதை வந்துட்டு ஒன்று வைங்க. அந்த மஞ்சள் கயிறு சொன்னேன் இல்லையா, பத்து ரூபாய்க்கு பத்து கிடைக்கும்ட்டு, அதில் ஒரு கயிறை வந்து வைங்க. ஏதாவது ஒரு ரோஜா பூவோ ஒரு மல்லிகை பூவோ ஏதாவது ஒரு பூ வந்து நம்ம வைக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் அவங்க கையில் வந்து கொடுங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் செட்டுன்னு தனியாக வந்து கிடைக்குது, இலையில இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்க முடியும்னா நீங்கள் வாங்கி வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ உங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தியிருக்கீங்க இல்லையா இந்த மஞ்சள் குங்குமம், இதையவே வந்து அவங்களுடைய நெத்தியில் இட்டுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா எந்த ஒரு பெண்ணுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், இந்த வளையல் இதெல்லாம் தான் வந்து ரொம்ப பிரதானமாக வந்து பார்க்கப்பட்டு வருது. இதையவே வந்து நீங்கள் திருப்திகரமாக கொடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது வேற ஒன்றும் நீங்கள் பெருசாக பண்ணணும், ப்ளவுஸ் பிட்டு தரணும், சில்வர் தட்டு தரணும் அப்படின்ட்டுலாம் எந்த அவசியமுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வரவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தான் வந்துட்டு செலவாகும். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. இந்த தடவை நம்ம வீட்டில் என்ன இருக்கிறோமோ அதை நம்ம மன திருப்தியோடு அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நம்முடைய மனதை பார்த்து மகாலட்சுமி தாயாரானவங்க அடுத்த வருஷம் இன்னும் இந்த பூஜையை சிறப்பாக செய்யற மாதிரி நல்ல ஒரு வசதியை நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அனைவரும் கட்டாயம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளான பூஜையாவது செய்யுங்க. குறைஞ்சது ஒருத்தங்களுக்காவது வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.